சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் வந்து இருக்குது. அந்த இடத்துல குப்பையை போடுவாங்களா கேட்டால் போட மாட்டாங்க. அதை தவிர மிச்சம் எல்லா இடமும் வந்து குப்பையை வந்து போடுவாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா தங்க வீடு மட்டும் சுத்தமாக இருக்கணும், அடுத்த சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி கண்ட இடத்துல வந்து குப்பையை வந்து கொட்டுறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுமாதிரி பக்கத்து வீடுகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா கொட்டுவாங்க. அதுமாதிரி பொதுவாக ஒரு காலி மனை பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த காலி மனையில் போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ குப்பை, அவ்வளோ இதாக இருக்கும். எல்லா குப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு காலியாக இருக்கேன்னு கொட்டுவாங்க. இதனால் யாருக்கு பாதிப்புனா உங்கள் பக்கத்து மனையில் வந்து நீங்கள் குப்பையை கொட்டுறீங்க. அப்போ என்ன ஆகும், மழை பெய்யும், அதில் பூச்சிகள் வரும், அதில் பாம்பு அதெல்லாம் வந்து வரும், அப்புறம் கொசுக்கள்லாம் அடையும். அதெல்லாம் என்ன பண்ணும், அது உங்களுக்கே தான் வரும். உங்கள் வீட்டு ஜன்னலுடைய உங்களுக்கு தான் வரும். அந்த பூச்சிகள் வரும், அந்த கொசுக்கள்லாம் உங்களை கடிக்கும், உங்களுக்கு அது மாதிரி காய்ச்சல் வரும், சளி வரும். அது தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்து வீட்டில் கொட்டினீங்கன்னா அதனுடைய பாதிப்பு வந்து உங்களுக்கு தான். ஏன்னா பக்கத்து வீட்டில் குப்பையை கொட்டும்போது என்ன ஆகும்னா ஃபுல்லாகவே வந்து அது மட்டும் இல்லாத நாற்றம் வந்துடும். அதை நீங்கள் சுவாசிப்பீங்க. கெட்ட காற்றை சுவாசிங்கன்னா உங்கள் நுரையீரல் கெட்டு போகும். இப்படி வந்து நிறைய இருக்கும். குப்பை கொட்டுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அங்கே போய் குப்பையை கொட்டினா என்ன, அதுக்கு வந்து சில பேருக்கு நிறைய சோம்பல், எதுக்கு நம்ம அங்கே போய் கொட்டணும், பக்கத்தில் தான் இருக்குல்ல, இங்கே போய் கொட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு காளிமனை இருந்தாலே ஏதாவது ஒரு காளிமனை எங்காவது வெளியூரில் இருப்பாங்க. இப்போ திருநெல்வேலியில் வீடு வாங்கியிருக்கு, மெட்ராஸில் இருப்பாங்கன்னா அந்த மனையை போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நிறைய காளிமனைகள் இருக்குது. அந்த குப்பையை ஃபுல்லாக அங்கே தான் கொட்டுவாங்க. எந்த காளிமனையாவது அவங்க எங்கேயோ இருக்காங்க, கதவை பூட்டிட்டு போன அவங்க கேட்டு போட்டு மூடியிருப்பாங்க. எந்த இதாவது சுவர் கட்டியிருந்தாலே அந்த சுவத்தில் ஏறி வந்து போடுவாங்க. சின்ன சுவர் தானேன்னு ஏறி வந்து குப்பையை கொட்டுவாங்க. இப்படி தான் மக்கள் வந்து குப்பையை வந்து நிறைய இடத்துல கொட்டுறாங்க. இது இந்த ஊர் கிடையாது, எல்லா இடமும் அப்படி தான் குப்பையை வந்து கொட்டுறாங்க. தங்க வீடு சுத்தமாக இருக்கணும், அடுத்தவங்க வீடு எப்படி போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற நிலமை தான் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. எல்லா இடமும் சுத்தமாக இருந்தால் மக்கள் வந்து எல்லாமே இருக்கணும். அது யாருமே வந்து நினைக்கிறது கிடையாது. அதுக்காக தான் பெங்களூரில் கூட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெங்களூரில் வந்து இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குப்பையை கொண்டு கண்ட இடத்துல வந்து குப்பையை வந்து கொட்டியிருக்காங்க. கண்ட இடத்துல குப்பையை கொட்டுறாங்க சொல்லிட்டு யாரெல்லாம் அப்படி அடிக்கடி வந்து குப்பையை கொட்டுறாங்க அப்படின்னு பார்த்து வச்சுருக்காங்க. 25 பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. 25 பேர் வந்து அப்படி தான் செய்கிறாங்க. டெய்லி கண்ட இடத்துல வந்து குப்பை போடுற இடத்துல குப்பையை வந்து போடுறதில்ல, அங்கங்கே வீசிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் குப்பையை பூரா வந்து மொத்தமாக வந்து அள்ளுவாங்களா இல்லையா, அந்த ஒரு வண்டி குப்பையை கொண்டு அவங்க வீட்டு வாசலில் அப்படியே சரிச்சிட்டாங்க. ஒரு குப்பை தானே நீ போட, உனக்கு சோம்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி குப்பையும் அவங்க வீட்டு வாசலில் வந்து அப்படியே வந்து அந்த வண்டியோடு தெளிச்சிட்டாங்க. அப்போ உங்கள் வீட்டு கதவை திறந்தால் ஊரில் நீங்கள் உங்கள் குப்பையை தானே போட மாட்டேங்கிறீங்க, இப்போ ஊரில் உள்ள ஒரு வண்டி குப்பையும் உங்கள் வீட்டு வாசல் நீ இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் குப்பையை கண்ட இடத்துல வீசுவீங்களா? இது சரியான ஒரு பனிஷ்மெண்ட். இப்படி தான் 25 பேர் வீட்லேயும் வாசலையும் பண்ணியிருக்காங்க. அதிர்ந்து போயிட்டாங்க அதை. ஏன்னா இவ்வளோ நாற்றம் இருக்கும், எவ்வளோ குப்பைகள்லாம் எவ்வளோ மோசமானது, எவ்வளோ கிருமிகள் இருக்கும். இப்போ உங்கள் வீட்டு குப்பைக்கு தானே சொன்னீங்க, இப்போ ஊர் குப்பையும் உங்கள் வீட்டு வாசல் நிற்குது. இனிமேல் நீங்கள் குப்பையை வந்து ஒழுங்காக போடுவீங்களா? இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அவங்க குப்பை போடுற இடத்துல தான் கண்டிப்பாக வந்து குப்பையை போடுவாங்க, போட மாட்டாங்க. இப்படி குப்பைகளை போடுறவங்களுக்கு குப்பை தானே அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் வந்து எடுத்தே ஆகணும். இந்த மாதிரி ஒரு இப்போ நிறைய இடங்கள்ல இப்படி தான் வந்து பாருங்க. எங்கள் வீட்டு வாசலில் அன்றைக்கி கதவை திறந்துருக்கேன். அதேமாதிரி வளர்ப்பு பிராணிகள் வந்து வைக்கிறாங்க. அதுவும் அப்படி தான். எங்கள் தங்க வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாதான், அசிங்கமாக. அதுக்காக வந்து நேராக போய் சரி தெருவில் குப்பை கிட்டே இருக்குது, அந்த குப்பை கிட்ட ஓரமாக நாயை விட்டான்னா பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் விட்டாங்கன்னா நாய் வந்து அந்த பக்கம் வந்து டாய்லெட் போகும், அப்படியே கூட்டிகிட்டு போகணும். அதுதான் கிடையாது. அப்படியே வருவாங்க, நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு அந்த நாயை விடுவாங்க. நடு ரோட்டில் அந்த அந்த நாய் வந்து டாய்லெட் போக வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வாங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டு கதவை வாசக்கதவை திறக்கிறேன், நாய் என்ன நாய் நிற்கிதே. கதவை திறந்தால் ஒரு பொண்ணு பார்க்க டீசெண்டாக இருக்கும், 20 வயசு பொண்ணு. இதே இப்போ வயசானவங்களாக இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து திட்டியிருப்பேன். ஆனால் அந்த 20 வயசு சின்ன பொண்ணு அது வந்து நாயை பிடிச்சிக்கிட்டு நிற்குது. எங்கள் வீட்டு கேட்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆய்ப்போக வச்சுருக்கு, கேட்டுக்கிட்டு ஆய்ப்போகுது. அப்போ தங்க வீடு சுத்தமாக இருக்கணுமா? அடுத்த வீட்டு வாசலில் இப்போ நாங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா அந்த டாய்லெட்டை மேய்ச்சிட்டு தான் நான் போயிருப்பேன். இப்போ நான் பார்க்கல அப்படின்னா அந்த டாய்லெட்டை மேய்ச்சி மேய்ச்சி தான் போகணும், மேய்ச்சி மேய்ச்சி தான் வீட்டுக்குள்ளே வருவோம். இப்போ அடுத்த வீட்டு வாசலை வந்து நீங்கள் இல்லாமல் இது எவ்வளோ பெரிய தப்பு. இதே வயசானவங்களாக இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து கேட்டிருப்பேன். ஆனால் அது சின்ன பொண்ணாக இருந்துச்சு. சரி, சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம வந்து சண்டை போட்டது சரி கிடையாது. ஏம்மா இப்படி வந்து ஓரமாக இடம் இருக்குல்ல, அங்கே போய் விட வேண்டியதானே, எங்கள் வீட்டு வாசலை ஏன் விட்ற, நான் கேட்கலாம் சரி சொல்லிட்டு. இதே வந்து பொல்லாதவங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நாயை ஏவி விடுவாங்க. இது சின்ன பொண்ணாக இருக்குது, சரி போனால் போதும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் போயிட்டேன். என்ன மாதிரி எல்லோரும் இருப்பாங்களா அப்படின்னு தெரியல. நான் யார் கூடயும் சண்டைக்கு போக மாட்டேன், அமைதியாக வந்து போயிடுவேன். இந்த மாதிரி இதே பொல்லாதவங்கள இதே என் மேலே வீட்டுக்காரி கீழ் இதெல்லாம் மகா பொல்லாதவங்க பார்த்தோன்னா சும்மா விட மாட்டாங்க. அந்த இடத்துல பயங்கரமாக கற்று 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 கற்றுன்னு கத்தி சண்டை போடுவாங்க. இதெல்லாம் ஒரு தவறான செயலாக கேட்டால் தவறான ஒரு செயல். அடுத்த உங்கள் வீட்டு வளர்ப்பு பிராணி வந்து உங்களுக்கு வளர்க்கணும் வளர்க்குறீங்க, அப்போ நீங்கள் வந்து அடுத்த வீட்டு வாசலில் வைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அந்த சின்ன பொண்ணுக்கு வந்து எவ்வளோ தவறாக வந்து நீங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க அம்மா அப்பா. இது வந்து மிகப்பெரிய தவறு தான். இதே மாதிரி தான் வந்து தெருவில் வந்து நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம், பார்த்தாலே நமக்கு அருவருப்பாக இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் துப்பி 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 வச்சுருக்காங்க. அது கோழையை வந்து அப்படியே காரி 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 ரோடு பூரா துப்பி வச்சுருக்காங்க. இப்போ ரோட்டில் போனீங்கன்னா ஒரு 100 துப்பை பார்க்கணும். அப்போ நான் வந்து செருப்பை வச்சு பார்த்து பார்த்து தான் நடந்து போவேன், அந்த பக்கமாக இந்த பக்கமாக. ஒரு வேளை துப்பி இருக்கலாம், காலையில் துப்பி காஞ்சி இருக்கலாம், நான் நடந்து போயிருக்கேன், இந்த பக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து செய்யலாமா அப்படி கேட்குறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ரோடு ஃபுல்லாகவே நடக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். அதுக்கு தான் ரோட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து வெளியில் வந்து அப்படியே போட்டுருவாங்க. செருப்பை கழுவி கை காலெல்லாம் கழுவி சில பேர் குளிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அது பெரிய சுத்தமாம்பாங்க. உண்மையிலே அது ஒரு சுத்தம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வரோம், அப்போ நம்ம மேலே வந்து இந்த குப்பை அது இது தூசியெல்லாம் நான் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஃபுல்லாகவே நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உடம்புல வந்து பதிஞ்சிருக்கும். அப்போ என்ன ஆகும், இங்கே கை காலை கழுவலை அப்படின்னா குளியில் சில பேர் குளிப்பாங்க, குளிக்கலை கை கால் கழுவலைன்னா என்ன ஆகும், அந்த கிருமி ஃபுல்லாகவே உங்கள் உடம்புக்குள்ளே போய் காய்ச்சல் வரும், சளி வரும். சரி, சிலவருக்கு வந்து காய்ச்சல் சளியோடு நிறுத்திடும், சிலவங்களுக்கு உடம்பை வந்து பாதிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நுரையீரல் பாதிக்கிற அளவுக்கு கூட வந்து வந்துடும். இப்போ வீட்டுக்காருக்கெலாம் சளி வந்துருச்சு அப்படின்னா மாத கணக்கில் இருக்கும், போகவே போகாது. அப்போ அந்த மாதிரி அதுக்கெலாம் என்ன பண்ண, வந்த உடனே ஃபஸ்ட்டு போய் கை காலை கழுவுங்க போங்கன்னு வந்த உடனே முதல்ல வீட்டு இது குழந்தைகளுக்கு வந்து யாராக இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அப்போருந்து அப்படி தான் வெளியில் போயிட்டு வந்தால் கையை காலெல்லாம் நல்லா சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெட்டால் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அதை வச்சு நல்லா வந்து கையை காலை நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவிட்டு, கழுவுறது கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மக்க தூக்கி ஊற்றிட்டு வந்துடுவாங்க, அப்படியே இருக்கும். அதை முதல்ல தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவணும். கழுவி விட்டுட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுது. கை காலை நீங்கள் கழுவிட்டு சுத்தமாக அப்புறம் சாப்பிட வரணும். நிறைய பேர் கூட வந்து பார்க்குறோம். நம்ம இந்த சுத்தம் சுத்தம்னு வீட்டுக்குள்ளே தான் வந்து பார்க்குறோம். ட்ரெயினில் போகும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ட்ரெயினில் போகும்போது அவ்வளோ கிருமி இருக்கும். ஆனால் அந்த கழுவுறதுக்கு போகவே முடியல. பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு போய் கையை தேய்ச்சி கழுவிட்டு வரோம். ஆனால் ட்ரெயினில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. பார்த்தேன் கை கால் கழுவவே இல்லை, அப்படியே சாப்பாடை பிரித்து வந்து சாப்பிட்றாங்க. அது எவ்வளோ பெரிய வந்து கிருமி, இது எவ்வளோ பெரிய வந்து கொஞ்சம் கூட ஒரு சுத்தமே இல்லாமல் இப்படி பண்ணுறாங்களே. பக்கத்தில் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் 4-5 பிள்ளைகள் இருந்துச்சு. அது என்னாச்சுன்னா அது ஏதோ மிட்டாயை வாங்கி சாப்பிட்டு அந்த மிட்டாய் வந்து கீழே விழுது, சீட்டில் விழுது, அங்கே விழுது. அந்த மிட்டாயை 100 தடவை கீழே போடுது. நானும் பார்த்துக்கிட்டு தான் அந்த லாலிபாப்பு கையில் வச்சுருந்தது, சீட்டில் விழுந்தது, கீழே விழுந்து அங்கே விழுந்து. இதுக்கு ஒரு மூடி வேறு கொடுத்துருக்காங்க. அது மூடி எதுக்கு மூடி வைக்க தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கீழே விழுது, அதை எடுத்து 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 அதை எடுத்து வாயில் வச்சு சூப்பிக்கிட்டு இருக்கு. அப்போ திரும்ப அது சீட்டில் விழுது, அங்கே திருப்பி அது அந்த கீழே விழுந்ததை வந்து சாப்பிட்லாமா? அது எவ்வளோ பெரிய ஒரு கிருமி. அந்த சீட்டில் எத்தனை பேர் வந்து உட்காந்துருக்கோம். நம்மளே டாய்லெட் போயிட்டு வரோம், எத்தனை வரோம், வெளியில் போகிறோம், எவ்வளோ பேர் வந்து அந்த சீட்டில் வந்து உட்காந்துருக்கோம். அந்த மிட்டாயை விழுந்துச்சுன்னா அந்த மிட்டாயில் என்ன வந்துட போகுது? அது சாப்பிட்டானா அந்த குழந்தைக்கு நோய் நொடி வராதா? அதை கூட அவங்க பெற்றோர் வந்து அதை கூட கவனிக்கல. அந்த அம்மா மொபைல் எடுத்து இன்ஸ்டாகிராமை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவங்க அம்மா கவனிக்கவே மாட்டாங்க. பக்கத்தில் பார்த்தா பாட்டு சத்தம் கேட்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்க அம்மா இன்ஸ்டாகிராமில் தான் அங்கே போனது இங்கே போனது எல்லாத்தையும் போஸ்ட்டு போட்டு, அது இன்ஸ்டாகிராம் லூஸு போல், எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு. அக்கா குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பாருங்கள், உங்களை நான் வேண்டாம் சொல்லலை, தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். அந்த குழந்தைய கூட கவனிக்காமல் அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கல, இது கேட்காம அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய பார்த்துட்டு நீ ஓய்வு நேரத்தில் சும்மா இருக்கும்போது, ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் இன்ஸ்டாகிராம் பாரு, இல்லை தூங்கும்போது பாருங்கள், இல்லை வேட்டு வேலை முடிச்சுட்டு பாருங்கள். இதனால் இது செய்யணும். எனக்கே வந்து இதாக இருந்துச்சு. அப்போ வந்து தான் பார்த்தேன், என்ன இவங்க இப்படி இருக்காங்களே. ஆனால் அவங்க அப்பா வந்து கவனிச்சுக்கிட்டாங்க. நிறைய இடத்துல வந்து ஒரு அம்மாவே வந்து பார்த்தா, ஒரு அப்பாவே அம்மாவாக வந்து இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. ட்ரெயினில் வந்து பார்த்தா அவங்க அம்மா எதுவுமே கவனிக்கல, தான் வச்சுக்கிட்டு இருந்து. எங்கள் அப்பா தான் சாப்பாடு பாத்ரூம் வருது பாத்ரூம் வருதுன்னு கத்துது, அழுது அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பா கூட கவனிக்கல. அவங்க அப்பா தான் எழுந்து அந்த பையனை, 2 பையனையும் கூட்டிகிட்டு போய், இந்த பெண் குழந்தை தான் கூட்டிகிட்டு போய் பாத்ரூம் கூட்டிகிட்டு வந்து அந்த கை காலை கழுவி விட்டு அதுக்கு சாப்பாடு ஊட்டி அது படுக்க போட்டு தான் போய் நேராக படுத்துக்கிட்டா. இப்படிலாம் வந்து இருக்கும்போது நமக்கே வந்து இப்படி ஒரு பெண்மணியால் இருக்க முடியுமா அப்படின்னு வந்து அப்படி வந்து இருந்தது. அவங்க சின்ன குழந்தையிலே வந்து சுத்தத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கற்றுக் கொடுக்கணும். ட்ரெயினில் போனால், பஸ்ஸில் போனால் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு மேலே ஓகேங்களா. அது மாதிரி ரோடுகளில் போகும்போது துப்பக்கூடாது, ரோடுகளில் போகும்போது குப்பையை போடக்கூடாது, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ட்ரெயினில் பஸ்ஸில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்த பொருட்களை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதையெல்லாம் குப்பையில் போட்டுறணும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளுக்கு மட்டுமா நீங்களும் கை காலை கழுவி சுத்தமாக இருங்க. பொது இடத்துல நீங்கள் துப்பினீங்கன்னா 1000 பேர் துப்புவான். ரோட்டில் போகவே வந்து அருவருப்பாக இருக்குது. துப்பி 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 வச்சுருக்காங்க. அதுவும் வெயில்னா கூட வந்து பார்த்திங்கன்னா காயும், ஆனால் குளிர்காலத்தில் சுத்தமாக காயாது. இங்கே வெளியில் போனாலே போயிட்டு வரதுக்கே எனக்கு வந்து வாக்கிங் போதே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று ஒரு நாய் கூட்டம், இன்னொன்று மாடு, இன்னொன்று இந்த சுத்தம் கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது வெளியில் போகவே வந்து பிடிக்கல சுத்தமாக. இனிமேல் தான் வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டுனாலே வந்து நமக்கு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்குங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வெளியில் போனாலும் கை காலை சுத்தமாக வந்து வரங்க. குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ஆட்டோவில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போய், இப்போ ஆட்டோவில் ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக கை காலை கழுவ மட்டும் கிடையாது, இந்த ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிடுங்க. எதனால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஆட்டோவில் வந்து யார் வேணால் போகலாம். இப்போ ஆட்டோவில் யார் நல்லவங்களும் போகலாம், இப்போ நோயாளிகள் போகலாம், உடம்பு சரியாதவங்க போகலாம், ஆஸ்பத்திரியில் 10 நாள் படுத்துட்டு வந்த பேஷண்ட்டு போகலாம், யார் வேணால் ஆட்டோவில் போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அப்போ அதே ட்ரெஸ்ஸை நீங்கள் போடும்போது கண்டிப்பாக உங்கள் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக அந்த வைரஸ் அதெல்லாம் வந்து இருக்கும். அதோடு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பெட்டில் படுத்தீங்கன்னா அங்கே அதில் இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போகும். அதை மாதிரி ரொம்ப வந்து சீக்கிரம் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்குலாம் பயங்கரமாக நீங்கள் சுத்தம் பார்த்து தான் ஆகணும். ஓவராக சுத்தம் பார்க்கட்டாலும் பரவாயில்ல, ஓரளவு பார்த்தா ஆகணும். அதனால் வெளியில் வந்து நீங்கள் வெளியில் போயிட்டு நீங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கை காலை வந்து கழுவிடுங்க. இந்த மாதிரி ஆட்டோவில் எங்கே இல்லை வெளியில் எங்கேயாவது பஸ்ஸில் போயிட்டு வரோம் அப்படின்னாலும் சரி, ட்ரெயினில் எங்கே டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் உடனே வெளியில் போயிட்டு வந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிடுங்க. அக்கம் பக்கம்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரெஸ்ஸு வச்சுருப்பாங்க, அதே ட்ரெஸ்ஸை தான் வந்து வச்சுருப்பாங்க. அதை போட்டு வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்து போடுவாங்க, அதை துவைச்சி ஓரமாக போட்டுருவாங்க, திருப்பி வந்து எடுத்து போடுவாங்க. இப்படி ஒரு 10 நாளாக வந்து போடுவாங்க. நான் கூட கேட்டிருக்கேன், என்ன இந்த ட்ரெஸ்ஸை துவைக்கவே மாட்டேங்கிறீங்க, அப்படியே 10 நாளாக திரும்ப திரும்ப குடியில் போட்டு அதே போடுறீங்க, அதை ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை துவைச்சா என்ன, அது எதுக்கு துவைக்கணும் அப்படிம்பாங்க. அதனால் சுத்தத்தை வந்து குழந்தைகளுக்கு வந்து கற்றுக் கொடுங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, எந்த ஊர் சொல்லிட்டு, நான் நியூ டெல்லியில் இருக்கேன். அதனால் சுத்தத்தை வந்து எல்லாருக்குமே அது கற்றுக் கொடுங்க. பொது இடங்களை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ஒரு சுத்தம். நமக்கு சுத்தம், நம்ம சுத்தமாக இருந்தால் நம்ம குடும்பம் சுத்தமாக இருக்கும். அப்புறம் அக்கம் பக்கம் எல்லாருமே சுத்தமாக இருப்போம், நம்ம ஊர் சுத்தமாக இருக்கும், நம்ம எல்லாருமே வந்து சுத்தமாக இருப்போம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு குப்பைகளை கண்ட இடத்துல வீசாதீங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. குப்பைகளை வந்து குப்பை இடத்துல போடுங்க, கண்ட இடத்துல வந்து அசிங்கம் பண்ணாதீங்க. அதுதான் வந்து நல்லது. நம்ம சுத்தமாக இருந்தால் எல்லாருமே வந்து சுத்தமாக இருப்போம்.
அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து சுத்தமாக வந்து இருக்க கற்றுக்குங்க. எல்லாருக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.